அழகு பெண்களா சீமட்டம் போல் இருப்பேன்.
அழகு பெண்ணுகளா சீமந்தம் போல் இருப்பேன்.
அங்கே இன்னைக்கு வேறு ஒரு மானை தேடி வந்து
அண்ணா எதுக்கு கூப்பிட்டீங்க? சொல்லுனே,
நம்ம இடத்துக்கு வேற டிரைவர்,
சொல்லுன்னு சொல்றேனா இல்லையா?
வேணும் டிரைவர்.
யாரு இவரு? சொல்லு.
நீ ஏன்டி ஒப்பாரி வைக்கிற காலையில? ஆமா ஓமான்
நான் அடிக்கவே மனசு கஷ்டப்படுறேன்.
நம்ம இடத்துக்கு டிரைவர்.
யாருண்ணே இவரு? எதுக்குண்ணே? எதுக்காக வந்திருக்கிறாரு? ஏன் வந்திருக்கிறாரு? சொல்லுனே, சொல்லு.
மாமா மாமா
ஏய் எப்ப மாமா மாமா நானா முடிஞ்சிருச்சு போங்க அவங்களுக்கு.
அண்ணே, அண்ணா, அண்ணா,
இங்க வாங்க மாமா. இப்பெல்லாம் என் முன்னாடி எல்லாம் என்
தங்கச்சி
அண்ணா.
மாமனார்.
அதான் உனக்கு சீர் கொண்டு வந்திருக்க அண்ணே.
இது யாருக்கு?
ஏய்,
தங்கச்சி டிரைவர் வந்திருக்கா
தூது போறகிலே ரயிலே துடிக்குதொரு குயிலே குயிலே என்னென்னவோ என் நெஞ்சிலே. தூது போறகிலே ரயிலே துடிக்குதொரு குயிலே குயிலே என்னென்னவோ என் நெஞ்சிலே. பட்டணம் போனா பாப்பாயா பார்த்தது சங்கதி கிழக்கே போகும் ரயிலே நீதான் எனக்கு ஒரு தோழி தூது போவாயோ. பூவரசம்பு பூத்தாச்சு பொண்ணுக்கு சேதி வந்தாச்சு காவேரி போல பொங்குற மனசு பாடாதோ.
மாமா மாமா
அண்ணா யாரு?
வேற வந்து வந்திருக்காரு. அதான் சொன்னல பெருசு ஏன் போட்டு கொள்ற. அட பெரிய மானை விட்டுருக்காராம், பெரிய மானை உள்ள விட்டுருக்காரா சொல்றாரு. வேற ஒரு மானை இது ஒரே நடிச்சிருக்கிய. வேற ஒரு மானத்தை வந்து ஏய் என்ன சிரிச்சுக்கிட்டு இருக்கியா?
இந்த பிள்ளை சிரிக்க மாட்டேங்குது.
வேடுவர்
ஏன் பொம்பளை பக்கத்துல வந்து பேசுவானா?
சொல்லியா?
அப்புறம் பொம்பளை ஆசை இருக்காதா அவருக்கு?
ஆமாம்மா, டக்குன்னு சொல்லுங்க, டக்குன்னு சொல்லுங்க.
நாட்டுக்குள்ளே சிரிக்காரு, மல்லு கட்டத்தான் சிரிப்பாரு.
கண்ணை குத்தி விடாதீங்க, கண்ணை குத்தி விடாதீங்க.
இல்லையா?
ஏய் மாமா அந்தடா, ஏய் இந்தடா மானகடனே, என்னடா இருக்கிற போற?
வாருங்கள் வேடுவரே, இந்த இடத்தின் தலைவி என்ற பொறுப்பில் இருக்கும் நான் தாங்களை வரவேற்க கடமைப்பட்டுள்ளேன். தாங்கள் யார், எங்கிருந்து வருகிற விவரத்தை இன்னும் தெளிவாக எடுத்து கூறினால் ஏதோ எங்களால் முடிந்த உதவி செய்ய காத்துக் கொண்டிருக்கிறோம். எடுத்து கூறுங்கள் பார்க்கலாம்.
குறிஞ்சி நிலத்தின் குற்றமன் பெற்ற தமிழ் செல்வியே, நீ வாழ்க, என் தமிழ் வாழ்க. இந்தாரை வரவேற்கும் அன்பு குறையாது வரவேற்ற உமக்கு முதலிலே முடிய வாழ்த்து. இருந்தாலும் வந்தவரை இப்படித்தான் வரவேற்க வேண்டும் என்ற விதம் நானோ காவிய புகழ் கொண்ட கழுகு மாவட்டத்துக்கு சொந்தக்காரன். எமது தந்தை சிவவடுவன், தாய் பார்வதி விடுவச்சு. எங்களுடைய தொழில் வேட்டையாடுவது. வேட்டையாடும் நிமித்தமாக வருகின்ற பொழுது அழகான மான் கூட்டத்துக்கு மத்தியிலே ஒரு அழகான மான் மட்டும் என்னை நோக்கியது. நானும் அதை நோக்கினேன். அண்ணனும் நோக்கினார், அவரும் நோக்கினார் என்று சொல்வதைப் போல உருவானது இருவருக்கும் இடையே ஒரு காதல். ஆக கொண்டே அதை பிடிக்க வேண்டும் என்ற ஒரு ஆவல்.
சரி,
பிடிக்க முற்படுகின்ற பொழுது தங்களுடைய அண்ணன் படு சண்டாளன் தடுத்து நிறுத்தி விட்டான்.
ஏன் சொல்றீங்க?
இல்லை என்றால் கைப்பிடியா பிடிச்சு தூக்கி தோல்ல போட்டு நேரம் போயிருப்பேன்.
இல்லைன்னா நான் இருப்பீங்க எதா?
ஆனா இருந்தாலும் இடத்தினுடைய தலைவி வள்ளி தாங்கள் இருப்பதாக சொன்னார்.
சரி,
தங்களிடத்தில் அனுமதி கேட்டு சம்மதம் அப்படின்னு நீங்க ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்க போதும். சம்மதம்னு ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா போதும், மற்றது என்ன வேணுமோ அதை நான் பார்த்துக்கிறேன்,
சம்மதம்னு சொல்லலைன்னா
வச்சிருவேன். மறுபடியும் சம்மதிக்க வைக்க அதுக்கு என்ன வழியோ அது என்னால முடியும்.
என்னதை வச்சிருவீங்க? நான் முடிஞ்சா, நான் நினைச்சா தானே சம்மதம்னு சொல்ல முடியும்.
சம்மதிக்க வைக்க முடியுங்கிறேன் நான்.
அது எப்படி உங்களால முடியும்னு கேக்குறேன்.
முடியும் தான் நானும் சொல்றேன் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க.
முடியவே முடியாதுன்னு நான் சொல்றேன். ம் சரி, ம் சரி.
நான் அப்படி ஆள் இல்லை. இந்த இருக்கே, இதற்கு பேர் ஸ்ரீமுகம் என்று பேர். இதை காட்டினாலே கவர்ந்து இருக்கக்கூடிய தன்மை படைத்தது.
அப்ப அந்த கூட்டமான மான்ல உங்களுக்கு எந்த மானை பிடிச்சிருக்கோ அதை காமிச்சு கூட்டிட்டு போயிருக்கலாமே.
அப்படி இல்லைங்க, அது என்னோட வருவதற்கு ஆவல் இருக்கிறது.
ஆ ம்
இருந்தாலும் மனதுக்குள்ள கொஞ்சம் இவ்வளவு நாள் நம்மளை விட்டு போயிட்டாரே அப்படிங்கிற ஏக்கம் இருக்கிறது.
அப்படி இருக்கு. அது பயந்து ஓடி போயிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களை பார்த்து.
அதனால கொஞ்சம் தவிச்சு நம்மளை தவிக்க விட்டாரேங்கிறதுக்காக கொஞ்ச நேரம் என்னைய தவிக்க விடலாம்னு நினைக்குது.
ம் ம் ம்
நீங்க சம்மதம்னு மட்டும் சொல்லுங்க. அதுக்கு பேர தரம்னு சொன்னீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, மான் குட்டி இங்கே தான் இருக்குன்னு நீங்க சொல்றீங்க.
இங்கதான் இருக்குன்னு தான் சொல்றேன்.
சரி, மான் குட்டிக்கு உண்டான பெருமைகள் ஏதாவது இருந்தா எடுத்து சொல்லுங்க பாப்போம்.
சொல்றேன் கேளுங்களேன். ஐயா ஒரு ஆறு எம்மான் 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 இவன் நம் நாடிய அழகான மானுண்டு வந்தது நிஜம்தானம்மா, அன்பில் பொக்கிஷம் அதுதானம்மா.
என்மான் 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 என்மான்
அகத்தி முனிவருக்கு அருள் கூடமே, பெரும் அருளாக எழுகின்ற தவ கூடமே. அகத்திய முனிவருக்கு அருள் கூடமே, பெரும் அருளாக எழுகின்ற தவ கூடமே. அழகான இடம் இந்த இடம்தானம்மா,
இடம் இடம் தானமா,
அழகான இடம் இந்த இடம்தானம்மா. அனைத்தையும் மிஞ்சும் தங்கம் மாந்தானம்மா. அழகானம்மா எனதாசைமா, அழகானமான் எனதாசைமான். எம்மான் எம்மான் எம்மான். காண்பவர் கல்மயங்கும் கலைமானம்மா, கவிஞனும் போற்றுகின்ற எழில்மானம்மா. காண்பவர் கல்மயங்கும் கலைமானம்மா, கவிஞனும் போற்றுகின்ற எழில்மானம்மா. தேடி வந்த மானை நீயும் கொடுத்திடம்மா,
தேடி வந்த மானினையும் கொடுத்திடம்மா.
தேடி வந்த மானை நீயும் கொடுத்திடம்மா. தேவி மலைராஜ மகனே நீ மனம் பயமா. அல்லா கல்லா ராமா வாமா ராமா தாமா ராமா வாமா ராமா தாமா.
ஆமா ஆமா.
அல்லா கல்லா கல்லா கல்லா. இல்லாத ஒன்றை தேடி வருவேனா இங்கு ஓடி, நான் இல்லாத ஒன்றை தேடி வருவேனா இங்கு ஓடி. வாமா வாமா தாமா தாமா வாமா வாமா தாமா தாமா. இப்பேற்பட்ட பெருமைக்குரிய மானின் மான். அதனால நீங்க தாரம்னு சொல்லுங்க,
அதெல்லாம் தாரம்னு சொன்னா, தாரம்னு சொன்னா என்னன்னு தெரியுமா தமிழ் அகராதிபடி?
புடிச்சிட்டு போயிடும். என்ன அகராதிபடி
தாரம்னு சொன்னா ஒருத்தருக்கு மனைவியாக போறாங்கன்னு அர்த்தம். அப்ப எனக்கு தாரம்னு சொன்னா உங்களுக்கு பொண்டாட்டியாக போறவன்னு அர்த்தம். ஒரு கல்யாணம்
பேச்சு வழக்கு பாத்தீங்களா? தமிழ்ல பேச்சு வழக்குல ஒரு வார்த்தையை பேசணும்னு வைங்களேன், போயிட்டு வாரோம், போயிட்டு வருகிறோம்னு சொல்ல மாட்டோம்.
வாரோம், போயிட்டு வர, அது நடைமுறை சொல்.
அது மாதிரிதான் வருகிறேன்னு சொல்லாம தாரேன்னு சொல்லுங்க, தாரம்னு சொல்லுங்க.
அப்படி சொல்லி ஒரு நடைமுறை தமிழ்ல நீங்க பேசுறீங்க.
நடைமுறையில
இப்ப சொன்னீங்க அழகான பெருமையெல்லாம் எடுத்து சொன்னீங்க. இப்ப தாமா தாமா அப்படின்னா மானை தாமா அப்படின்னு குறிக்கும். ஆனா வாமா வாமா அப்படின்னா எங்க கூப்பிடுறீங்க?
உள்ள உள்ள
எங்க எங்க இடத்துக்கு நீங்க எங்க கூப்பிடுறீங்க? நாங்க தானே உங்க கூட உங்களை கூப்பிடணும்.
மான் உள்ளதானே
வாங்க எங்க இடத்துக்கு வந்திருக்கீங்க வாங்க நாங்க தான் கூப்பிடுவோம். எங்க இடத்துக்கு எங்களையே கூப்பிடுவீங்க?
வாமா மான தாமா மான இருந்துச்சுன்னா புடிச்சிட்டு வர போறேன்.
சரி, உள்ள கூட்டிட்டு போனா மட்டும் என்ன பண்ண போறீங்க நீங்க? மானு தான் இல்லைன்னு நான் சொல்றேன், கேட்டுக்கிட்டு போக வேண்டியதானே.
இருக்குன்னு தான் நான் சொல்றேன்.
நான் தான் இல்லைன்னு சொல்றேனே.
விட்ட வேணா இல்லையா?
இங்க இருந்து காவல் காக்கிறவன் நான் இல்லை, என்ன தெரியாதா?
வச்சவனுக்கு தான் தெரியும். வழி தெரிஞ்சவன் தான் போகணும். வச்சவன் தான் எடுக்கணும்.
வழி தெரிஞ்சவன் தான் போகணும்.
வழி தெரிஞ்சவன் தான் போகணும். அதனால உள்ள விட்டவன் நானு.
சரி,
அதனால செய்த வேலை என்னுடையது.
இப்ப நீங்க மான் குட்டி இங்கதான் இருக்குங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு?
அதுக்குதான் வாங்கங்க, அதுக்குதான் வாமான்னு.
என்னங்க, உங்களை நம்பி நான் கூட்டிட்டு போக முடியுமா?
ஏன் நான் என்ன அப்படி இல்லைங்க, நான் தவறானா
அப்படி கிடையாது. கழிவுகள் கெட்டு போய் கிடக்கு. ஒரு சில பேர் பாக்குறதுக்கு நல்லவங்க மாதிரியே இருப்பாங்க, அவங்க தான் முழுக்க முழுக்க திருட்டு பயலா இருப்பாங்க.
இருப்பாங்கன்னு கையை அந்த பக்கம் காட்டணும்.
அவங்க
இருப்பாங்கன்னு அப்படி காட்டக்கூடாதுல்ல.
இல்ல உங்கள்கிட்ட தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன், அதனால உங்கள்கிட்ட காமிச்சு சொல்றேன்.
ஒரு சில பேர் நல்லவர்கள் மாதிரியே தான் இருப்பாளுங்க.
ஓடி வாடின்னு பேசக்கூடாது யாரையுமே.
இல்ல உங்களை சொல்லுங்க, பொதுவா சொல்றேன். நல்லவங்க மாதிரியே தான் இருப்பாளுங்க.
ம்
ஆனா நல்லவளா இல்லையான்னு பழைய பார்த்தா தானே தெரியும்.
ம் அப்படி கிடையாது.
ஆனா நீங்க ரொம்ப நல்லவங்க.
ஆம்பளைய தான் அதிகமா அதுலயே இருப்பாங்க பாருங்க.
இல்ல நீங்க உங்களை பார்த்து
ஒண்ணும் கிடையாது. வீட்டுல தனியா இருக்கிற பொம்பளைகிட்ட பாருங்க, குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும்னு கேட்பாங்க. நம்ம சரி தாகத்துக்கு தானேன்னு தண்ணியை கொடுப்போம். ஆனா அவங்க பாருங்க, அந்த தண்ணியை குடிக்கிறதுக்குள்ள வீட்டை நோட்டம் மட்டும் ராத்திரி வந்து திருடிட்டு போறான் அவனா தான் இருக்கும்.
இல்லைங்க, பெண்கள் தான்
அதனால எவனும் உதவி கேட்டா வந்தாலும் அவனுக்கு உதவிங்கிறத செய்யக்கூடாது.
இப்ப அதிகமா பெண்கள் தான் அந்த வேலையை பாக்குறதா செய்தித்தாள்லாம் படிச்சீங்களா?
என்னங்க?
பெண்கள் நோட்டம் விடுவது பெண்கள் தானா? ஏன்னா ஆம்பளை மேலதான் அதிக சந்தேகம் வருதுன்னு
அதை விட இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? வீதி வீதியா சுடிதார் விற்கிறேன், ஜாக்கெட் பிட்டு விற்கிறேன்னு வர்றது எல்லாமே ஆம்பளை ஆளுகதான். அப்படி வந்து திருடிட்டு போறது ஆம்பளை ஆளுகதான்.
இல்லைங்க. நோட்டம்
பொம்பளை எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க நீங்க.
இப்ப என்ன உங்கள்ட்ட இருக்கு நான் சொல்ல வந்திருக்கேன்.
என்னங்க,
என்கிட்ட மாடு இருக்கு, எனக்கு சொந்தமானது உள்ள இருக்குன்னு நான் சொல்லணும்.
உங்கோட்டு மான் குட்டி வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன்?
அதுக்கு தான் நானும் சொல்றேன்.
உங்க ஒரு மானு என்னங்க, ஓராயிரம் மானு கேட்டேன்னா எங்க அண்ணனும் எங்க அப்பாவும் புடிச்சு தர போறாங்க.
அடுத்த இல்லைங்க,
உங்களோட தான் அதிசயமான மானு மாதிரி நான் வச்சுக்கிட்டு வஞ்சாகம் பண்ற மாதிரி சொல்லிக்கிட்டு.
ராமன் நினைத்திருந்தால் சீதைக்கு எத்தனையோ மானை பிடிச்சு கொடுத்துருக்கலாம். ராமன் நினைத்திருந்தால்
ஆனா சீதை கேட்டது அந்த மானை தானே, அதனால தானே மனைவி கேட்டாங்க பிடிச்சு கொடுக்கணும்னு சொன்ன. என்ன சாரு, எந்த மானை?
எனக்கு பிடிச்ச எந்த மானை தானே, கண்ட மானையும் விட முடியும்,
உங்களுக்கு பிடிச்ச மானையை எங்க வனத்துக்குள்ள விட்டீங்க?
கண்ட மானையும் பிடிக்க முடியுமா? எனக்கு எந்த மான் பிடிச்சிருக்கோ அந்த மானை தானே.
புடிங்க. உங்களை யார் வேண்டாம்னா இருக்கிற இடத்துல போய் பிடிங்க, இல்லாத இடத்துல வந்து பிடிக்கணும் பிடிக்கணும்னா எப்படி பிடிக்க முடியும்?
அதுக்கு தான் உங்களை வாய்ப்பு கொடுக்க சொல்றேன்.
சத்தியமா சொல்றேன், உள்ள ஒண்ணும் கிடையாது.
இருக்கு,
நீங்க வெளி ஓட்டமா இருந்து ஏமாந்து போக போறீங்க சொல்லிட்டேன்.
உண்மை அதான் இருக்குன்னு எனக்கு தெரியும்.
என்ன என்ன
நீங்க இல்ல இல்லைன்னு போய் சொல்றீங்க. உங்க முகத்தை பார்த்தாலே தெரியும் ரொம்ப அழகா இருக்கீங்க, அழகா இருக்கீங்க. இருந்தாலும்
அழகா இருக்கிறவங்களா பொய் சொல்லுவாங்கன்னு பொருளா?
போய் சொல்ல மாட்டாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா நீங்க எப்படி
நீங்க எல்லாம் அழகா இருக்கீங்க
உங்க அளவுக்கு இல்லை.
இல்லைன்னா உங்களுக்கு தான் ஆணழகன்னே போடுறாங்களேப்பா, அப்புறம் என்னப்பா?
அவங்க போட்டா அதெல்லாம் சும்மா சொல்லுவாங்க. மிகைப்படுத்தும் ஒரு பொருளை மிகைப்படுத்துவது தானே.
அப்ப மான்குட்டி உள்ளதான் இருக்குன்னு சொல்றீங்க.
வியாபாரத்துக்கு பாருங்களேன், வியாபாரத்துக்கு எதை அதிகமா விளம்பரம் பண்ணுவோம்?
அது விளம்பரம் அதிகமா எதை படுத்துறோமோ அதை தான் ஆர்வமா வாங்குவாங்க.
அது மாதிரி என்னையும் கொஞ்சம் விளம்பரப்படுத்துறாரு மாமா, கண்ணன் மாமா.
பார்த்தா பிடிக்கணும், பிடிக்கலன்னா அடிக்கணும்.
பார்த்தோன்னே பிடிச்சா தப்பா போயிடாதா?
ஏங்க நான் சொல்ற அர்த்தம் வேறங்க. பார்த்தா பிடிக்கணும்னு நீங்க கையால மான்குட்டியை பிடிக்கணும்னு ஆசைப்படுறீங்க. கையால பிடிக்க முடிஞ்சா பிடிக்கணும்,
அதுக்கு தான் சொல்றேன், மத்த மான்னா கையால பிடிச்சிடலாம்.
அப்படி இல்லைன்னா அம்மடத்தை அடிச்சுனா அது பிடிக்கணும்ல.
ஆனா இதை பார்த்தோன்னு பிடிக்க கூடாது, கொஞ்ச நேரம் கழிச்சு.
பார்க்க விட்டு பார்க்க விட்டு பிடிக்கணுமா? பார்த்தா பிடிக்கணும், பிடிக்கலன்னா அடிக்கணும், முடிஞ்ச எதையும் செய்யணும், முடியலன்னா கவனையில மூடி படுக்கணும், முடியலன்னா கவனையில மூடி படுக்கணும். பார்த்தா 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 பிடிக்கணும், பிடிக்கலன்னா ஓடி போன மானையுமால் பிடிக்க முடியுமா? தேடுவதை என்று சொன்னால் கொடுக்க முடியுமா? ஓடி போன மானையுமால் பிடிக்க முடியுமா? தேடுவதை என்று சொன்னால் கொடுக்க முடியுமா? மானுவந்தான் மறைப்பதற்கு மனசு இருக்குமா? மானுவந்தான் மறைப்பதற்கு மனசு இருக்குமா? நான் இருக்கும் காவலிலே இப்படி நடக்குமா? நான் இருக்கும் காவலிலே இப்படி நடக்குமா? பார்த்தா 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 பிடிக்கணும் பிடிக்கணும் அடிக்கணும். ஆம்பளையா இவர் அப்படி நினைக்க முடியுமா? அதுக்கு மேல வீரமுள்ள ஆளு தெரியுமா? ஆம்பளையா இவர் ஆம்பளையா வேடுவர் ஆம்பளையா? ஆம்பளையா ஏன் பாட்டை நிப்பாட்டுறதுக்கு நீங்க யாரு? நீங்க பாடுனீங்களே, நீங்க பேசுனீங்களே, நான் குறுக்க பேசுனேன்னா நீங்க பாடும்போது பாடல் நிப்பாட்டினா?
அதாவது பெண்களுக்கு தாய்மைன்னு ஒரு பட்டம் இருக்கு. பெண்ணு பொதுவாக எல்லா பெண்களுக்குமே தாய்மைங்கிற ஒரு பட்டம் இருக்கு. அதனால பெண்கள்கிட்ட எப்பவுமே நான் கோவப்பட மாட்டேன். ஆனா நீங்க என்னன்னா இவர் ஆம்பளையா வேடுவர் ஆம்பளையா அப்படின்னு கேட்டா சந்தேகமா இருக்கா?
அவசரக்காரனுக்கு புத்தி மட்டுன்னு சொல்லியிருக்காங்க.
அதுல ஆத்திரக்காரன்
பாடக்கூடிய விஷயங்களை வந்து கவனிக்கணும், முழுமையா கவனிச்சுட்டு என்ன
இல்லம்மா, பழமொழி என்னன்னா ஆத்திரக்காரனுக்கு தான் புத்தி மட்டும்தாங்க. ஒருத்தன் ஆத்திரப்படும் பொழுது தன்னுடைய உடல் உறுப்புகள்ல இருக்கக்கூடிய இது இதயம் இருக்க கொஞ்சம் வேகமா துடிக்க ஆரம்பிச்சிடும். அப்ப ரத்தம் கொஞ்சம் வேகமா போக ஆரம்பிச்சிடும்.
அப்ப என்ன பண்ற எது பண்றோம்னே புரியாது.
சீரா போயிட்டு இருந்துச்சுன்னா, எந்த விஷயமே சீரா இருந்துச்சுன்னா எப்படி இருக்குமா? இல்லையா இருக்கும். கொஞ்சம் சீராகிறத விட்டு அதிகமாயிருச்சுன்னு வைங்களேன், கோவம் வந்துச்சுன்னா அறிவு மழுங்கி போயிடும். நான் ஆத்திரப்படலை, கோவப்படல, என்ன பார்த்தா கோவப்படுற மாதிரியா இருக்கு.
பாடக்கூடிய வரிகளை கவனிக்கணும். ஆம்பளையா இவர் அப்படி நினைக்க முடியுமா?
ஏங்க வேடுவர் ஆம்பளையா இவர் ஆம்பளையா அப்படின்னு கேட்டா தவறு இல்லையா? அது
ஏங்க அடுத்த வரி பாடுறதுக்குள்ள ஏங்க பாட்டை நிப்பாட்டுறீங்க?
நான் நிரூபிச்சு காட்டுறேன் உங்களுக்கு ஆம்பளை.
என்ன நீங்க மட்டும் தான் பாட்டுல வினயம் பண்ணுவீங்களா? ஏன் நாங்களாம் வினயம் பண்ணி பாடக்கூடாதா?
இல்ல அப்படியே
வினயம் பண்ணி பாடினா நீங்க பாட்டை நிப்பாட்டி விடுவீங்களோ?
வினயம் பண்றீங்களா?
அண்ணே மோகனே, உங்க 4 பேருக்கு சொல்லிக்கிறேன், நான் நிப்பாட்டுன்னு சொன்னா மட்டும் தான் நீங்களாம் நிப்பாட்டணும். ஏய் அண்ணே பாட்டை நான் வந்து நிப்பாட்டுங்க அண்ணே, நிப்பாட்டுங்க, நான் பேச போறேன்.
ஏய்,
ஐயய்ய, நான் சொல்ற விதம் வேற, நீங்க புரிஞ்சுக்கிற விதம் வேற. அண்ணே நீங்க பாட்டு நிப்பாட்டுங்க, நான் பேசுறேன் அப்படின்னு சொன்னா நீங்க நிப்பாட்டணும். நீங்க எல்லாரும் எனக்கு அண்ணே தானே, அப்ப நான் சொல்றதை நீங்க கேட்கணும். இடத்தின் தலைவி நான்.
இப்ப நீங்க எல்லாம் எனக்கு மச்சானா?
என்னது என்னது?
நீங்க எனக்கு மச்சான். அப்ப
இங்க இருங்க, நீங்க என்ன அண்ணே இங்க இருங்க, நீங்க தவறா பேசிக்கிட்டு இருக்கீங்கண்ணே வந்ததுல இருந்து. அண்ணே உங்களை தான் சொல்றேன்.
உங்களை தாங்க சொல்லுது. எப்ப
அண்ணே வேடுவர் அண்ணே, மான்ட்டு தானே தெரிஞ்சிருக்கீங்க.
இல்ல அண்ணேன்னு சொன்னீங்கன்னா நல்லா இருக்காதுங்க.
ஏங்கண்ணே முன்ன பின்ன தெரியாத ஆளா அண்ணன்னு கூப்பிடாம தவறு கிடையாது.
ஏன் சும்மா அண்ணன் கூப்பிடாது? சரி, அதனால ஒன்றும் தப்பு இல்லை. நீங்க என் கூட பிறந்தவ தானே.
என்னது இருங்க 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 இருங்க. கூட பிறக்கிறதுல 3 வகை இருக்கு. நீங்க எந்த கூட பிறக்கிறத சொன்னீங்க?
நீங்க எந்த நினைச்சிட்டீங்க?
சகோதரின்னு சொல்லுவாங்க. கூட பிறந்தது, கூடுவதற்காக பிறந்தது ஒரு மனைவி, கூடியதால் பிறந்தது.
கூடுவதற்காக பிறந்தவள் மனைவி, கூடியதால் பிறந்த பிள்ளை.
அதுல நீங்க 3ல எதை சொல்றீங்க?
இல்ல நான் கூட, நீங்க என்ன சொன்னீங்க?
அண்ணன்னு சொன்னேன்.
அதனாலதான் கூட பிறந்தவன்.
அப்ப நான் உங்களுக்கு தங்கச்சி.
என் கூட பிறந்தவர் தான், என் கூட பிறந்தவர்.
அதான் தங்கச்சி. உங்களுக்கு நான் தங்கச்சி, நீங்க எனக்கு அண்ணன். ஆம்பளையா இவர் அப்படி நினைக்க முடியுமா? அதுக்கு மேல வீரமுள்ள ஆளு தெரியுமா? விவரமாக பேசுறாரு விஷயம் புரியுமா? விவரமாக பேசுறாரு விஷயம் புரியுமா? காரமான கடுகி வருதானே தெரியுமா? காரமான கடுகி வருதானே தெரியுமா? பார்த்தா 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 பிடிக்கணும், பிடிக்கணும் அடிக்கணும். வில்லெடுத்து அம்படுத்தா வேட்டக்காரரா, வில்லிருந்தும் பிடிக்கலையே சாதிக்காரரா. வில்லெடுத்து அம்படுத்தா வேட்டைக்காரரா, வில்லிருந்தும் பிடிக்கலையே சாதிக்காரரா. பொய் வழக்கு பேசிக்கிட்டு போதிக்கிறாரா, பொய் வழக்கு பேசிக்கிட்டு போதிக்கிறாரா. இல்லாதது இருப்பதாக சாதிக்கிறாரா, இல்லாதது இருப்பதாக சாதிக்கிறாரா. பார்த்தா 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 பிடிக்கணும், பிடிக்கலன்னா அடிக்கணும், முடிஞ்சா இதையும் செய்யணும், முடியலன்னா செவனேன்னு மூடி படுக்கணும், முடியலன்னா செவனேன்னு மூடி படுக்கணும். அதாவது எப்போ சொல்றேன், என்னங்க இந்த மாதிரி வந்து வெட்டி வீரர் பேச பேச கூட வாயை முடிக்கிட்டு பேசாம வீட்டுல படுக்கணும் அப்படின்னு.
செவனேன்னு மூடி படுக்கணுமா? செவனேன்னு ஒரு விஷயத்தை நல்லா கவனிக்கணும். உங்க இடத்துல தலைவியும் நீங்க இருக்கிறதுனாலதான் அவ்வளவு நேரம் அந்த இடத்துக்கு மரியாதை கொடுக்க வேண்டும், நிற்கக்கூடிய பெண்ணுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்பதற்காக இருக்கேன்.
கண்டிப்பா.
அவ்வளவு நேரம் இதுதான் நின்னுட்டு இருக்கேன். அதுக்காக நீங்க முடியாதவன் வில்ல எடுத்து அம்பு எடுத்து வேட்டைக்காரரா? வில்ல எடுத்து அம்பு எடுத்தால் மட்டும் வேட்டைக்காரர்னு சொல்லிட முடியுமா? யாரையாவது?
ம்
இவங்கெல்லாம் பெட்டி மிருதங்கம் வச்சிருக்கிறதுனால ஒரு பெட்டி வச்சிருக்கிறதுனால ஒரு பெட்டிக்காரர் ஆயிடுவாரா? ஒரு மிருதங்கம் வச்சிருக்கிறதுனால ஒரு மிருதக்காரர் ஆயிடுவாரா?
அப்புறம் அது உபயோகப்படுத்தணும்.
எப்படி பேர் கிடைக்கின்றது? படுத்துக்கின்ற விதத்துல
சரியான முறையில உபயோகப்படுத்தினா தான் அவருக்கு பெட்டிக்காரன்னு ஒரு பேர் வரும், அவருக்கு மிருதங்காரன்னு ஒரு பேர் வரும்.
வில்லும் அம்பும் இல்லாமலே வேட்டையாடியவர்கள் உண்டு. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
ஏன்னா வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்னு சொல்லியிருக்காங்க.
தாருகாவனத்துக்குள்ள போனார், திகம்பரரா போறார். யார் அப்படின்னா சிவபெருமான். திகம்பரன் என்ன தெரியுமா? திகம்பரன் என்ன?
என்ன
உடம்புல துணியே இல்லாம போறது. இப்படி திகம்பரராக போகிறார். அப்படி போகும் பொழுது தாரியாவனத்துக்குள்ள இருந்த ரிஷி பத்னிகள்லாம் என்ன பண்றாங்க? இவருடைய அந்த கோலத்தை பார்த்தவர்களுக்கு ஆசை வந்து விடுகிறது. ஆனா ஒருத்திக்கு மட்டும் ஆசை வரல. எல்லாரும் அவர் மீது போக முடியாது, அவர் பின்னாடியே போனாங்க. ஒருத்தி மட்டும் அவரை கையெடுத்து வணங்கினார். யாருன்னா அவருக்கு தெரிகிறது இவர்தான் கடவுள் அப்படி. அவர் யார் தெரியுமா? அவர்தான் அருந்ததி. இன்னைக்கு திருமணம் பண்ணும் பொழுது அம்மி மிதித்து அருந்ததி பார்த்துன்னு சொல்றான். அம்மி மிதித்துன்னு ஏன் சொல்றான்? கல்லாய் கிடந்தவள் யாரு?
அகலிகை
அகலிகை என்று சொல்லக்கூடிய பெண். கல்லாய் கிடந்தவளையும் நினைக்க வேண்டும். தன்னுடைய கணவனுக்கும் மற்றவனுக்கும் வித்தியாசம் தெரியவில்லை. உருமாறி இருந்தாலும் தன்னுடைய கணவன் என்பது தெரிந்தது தமயந்திக்கு.
உருமாறி இருந்தாலும் தான் புருஷன் தான் சரியா போய் என்ன பண்ணா, தான் விரும்பிய காதலன் தான் சரியா போய் மாலையை போட்டார். அப்படிப்பட்டவனும் பெண்தான். ஆனால் தன்னுடைய கணவன் என்று தெரியாமலே இருந்து விட்டார் என்பதற்காக கல்லாக போகட்டும் என்று சாபம் கொடுத்தார். அப்படி கல்லாக கிடந்தது போல இருந்து விடக் கூடாது என்று சொல்லி அதை காலிலே மிதித்து தன்னை வந்தது இறைவன் ஒருவர் திகம்பரராக உடம்பிலே ஆடை இல்லாமல் நிர்வாணமாக வருகிறார். அப்படி வந்திருந்த போதிலும் இவர் இறைவன் என்று சொல்லி கையெடுத்து வணங்கிய பெண் அருந்ததி.
ஏன்னா அப்பேற்பட்ட கற்புக்கரசி அந்த அம்மா.
யாரு?
அந்த அம்மா ஆமா,
அருந்ததி தானே, கற்புக்கரசி தான். தன்னுடைய கணவன் இருக்கும் பொழுது இன்னொரு துறை நிர்வாணமாக இருந்தாலும் பார்க்கக்கூடாது என்று நினைத்த ஒரு
ஒரு தெய்வமாக நினைச்சவங்க அவங்க எப்பேற்பட்டவங்களா இருப்பாங்க.
கற்புக்கரசி தானே. அப்ப என்ன ஆகிறதுங்க அருந்ததி? அதனாலதான் அம்மி மிதித்து அருந்ததி வார்த்தை என்று சொல்வார்கள். இதை பார்த்த உடனே கோபம் வந்துருச்சு. யாருக்கு? தாரிகாவனத்து முனிவர்களுக்கு எல்லாம். இப்படி கோபம் வந்த உடனே என்ன பண்ணிட்டாங்க, இங்க பலவிதமான பொருள்களையும் ஏவி விட்டுட்டாங்க, போய் அவரை அழிக்க வேண்டும் என்று சொல்லி. பல விஷயம் மாடு போய் ஒருத்தர் அழிக்க முடியுமா?
முடியாது.
ஆனா கொம்பு உள்ள மான் இருக்கு, போய் அடிக்கும். கொம்புள்ள மான் குத்தி கிழிச்சிடும். 32 வகையான மான்கள்ல கொம்பு வகை இருக்கக்கூடிய மான்களும் உண்டு. அப்ப அது போய் குத்தி கொண்டுரும் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. ஒவ்வொன்றையும் அனைத்தையும் தன் வசமாக்கி கொண்டார். யாரு? கையிலே எந்த ஆயுதமும் இல்லாமல் இருந்த சிவபெருமான். அவர் எல்லாத்தையும் இங்க எடுத்தாரு, அனைத்தையும் தன்னிடத்தை அடக்கி கொண்டாரு. மானையும் தான் வேட்டையாண்டி கையில வச்சுக்கிட்டாரு. அப்ப கையில எதுவுமே இல்லாதனாலும் மான் பிடிக்க முடியாதுன்னு அல்ல, இது இல்லைனாலும் என்னால பிடிக்க முடியும்.
அவரு தெய்வ பிறவிங்க.
நீங்க ஒண்ணு பாத்துங்க, உங்களை பிடிக்கும் போது இது இருக்காது.
இன்னொரு விஷயம், எதை பிடிக்கும் போது என்ன ஒன்னைய பிடிக்கும் போது அப்படின்னீங்க?
மானை பிடிக்கும் போது ஒன்னே தான் பிடிக்கும் போதுதான் மான் இருக்கு.
ஓங்கிற எழுத்து போடுறீங்களா, ஊ அப்படிங்கிற எழுத்து போடுறீங்களா? ஓ அப்படிங்கிற எழுத்து போட்டீங்கன்னா ஒன்றை குறிக்கும், அது ஒரு மான் அப்படின்னு குறிக்கும்.
ஒண்ணு
ஊ அப்படிங்கிற எழுத்தை போட்டீங்கன்னா என்னைய குறிக்கும்.
இந்த மான் ஒன்று இருக்குல்ல, ஒண்ணு, அந்த ஒன்னை பிடிக்கும்.
அந்த ஒண்ணு தானே சொல்றீங்க. அந்த ஒன்றை பிடிக்கிறதுக்காக நீங்க வந்திருக்கீங்க.
அதான் உன்னை பிடிக்கும் போது
சிவபெருமான் ஒவ்வொன்றை ஏவி விட்டாரு, அவர் பிடிச்சாருன்னா அவர் தெய்வ பிறவி, அவர் பிடிக்கலாம், சாதாரணமான விஷயம் அது. ஆனா நீங்க சாதாரண மானிட பிறவி, உங்களால எப்படி கையால பிடிக்க முடியும்?
முடியுங்கிற நம்பிக்கை வேணுங்க.
என்னங்க?
இறைவன் செய்ததை மனிதர்கள் செய்ய முடியுமா? இறைவனே ஆனா இசையாளவனை இறங்க வைப்பது மனிதன் குணமாகும். அந்த இசையில் மயங்கி இறங்கி வருவது இறைவன் குணமாகும். இறைவனே இசையால் வசமாக்க முடியும். இறைவனே செய்கிறாரு, இறைவனை அப்பேற்பட்ட இறைவனே வசப்படுத்தக்கூடிய ஒரு மனிதர் மனிதர்கள் இருக்கத்தான் செய்யறாங்க. அப்ப இறைவன் செய்த வேலையை மனிதன் செய்ய முடியாதுன்னு நினைக்கிறீங்க?
உங்களால முடியும்னு நினைக்கிறீங்க.
என்னால முடியும்.
இருந்தா தானே பிடிப்பீங்க, இல்லாத மான்குட்டி எப்படிங்க பிடிப்பீங்க?
என்ன இருக்குன்னு நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அதாவது நீங்க பிடிப்பேன் என்னால முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை நான் பாராட்டுறேன். உண்மையிலே நல்ல விஷயம்.
இல்லைங்கிறது உங்களுடைய எண்ணம்.
ஒரு சில பேர் வந்து நம்மளால முடியாது முடியாதுன்னு விட்டுட்டு போயிருவாங்க. ஆனா உங்ககிட்ட முயற்சி அப்படிங்கிறது நல்லாவே இருக்குது. இருந்தாலும் கூட மான்குட்டி இருந்தா தானே பிடிப்பீங்க.
இல்ல
இருக்கிற இடத்துல போய் தேடினா பிடிச்சிடலாம்.
இருக்குன்னாங்க நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இல்லைங்க, அட நெசமா இல்ல.
இங்கதான் இருக்கு. வேணா வாங்க போவோம் ரெண்டு பேரும்.
எங்க
நீங்க வாங்க. இல்ல பாமா, இல்ல தள்ளி தான் நிக்கிறேன், வாங்க.
அட அந்த பக்கமா போய்
வாங்க என்ன பாருங்க, அதுக்கு வர மாட்டேங்கிறீங்க. உள்ளதான் இருக்குன்னு சொல்றேன்.
இல்ல உங்களுக்கு உள்ளதான் போய் பார்க்கணும். அவ்வளவு அவசரமா இருந்தா எங்க அண்ணன் அனுப்புறேன், அவரோட சேர்ந்து போய் பாருங்க, இடத்த பாருங்க.
அவனை நான் மதிக்கிறேன்.
எங்க அண்ணன் இடத்த காட்டுவாரு, இருந்தா புடிச்சுக்கிட்டு போங்க. உங்களை யார் வேண்டாண்ணா?
அவனுக்கு எப்படி தெரியும்?
என்ன எங்க அண்ணன் இந்த இடத்துக்குள்ள இருக்கிறவரா இருக்கு, அவருக்கு இடத்த பத்தி தெரியாதா?
அவர் வெளியில தான் நிக்கிறேன்னா உள்ள இருக்கிறது நீங்க தான் சொன்னேன்.
வெளிக்காவலாக இருந்தாலும் கூட நான் சொன்னேன்னா எங்க அண்ணன் இடத்த காட்டுவாரு.
அப்ப நீங்க சொன்னா அவர்கிட்ட சொல்ல முடியுமா?
சரி எங்க தோழி பொண்ணு அனுப்புறேன், அதை வேணா கூட போய் பார்த்துட்டு வாங்க. உங்க மான்குட்டி இருந்தா புடிச்சுக்கிட்டு போங்க.
அந்த உள்ளேயும் வெளியில இருந்தேன்னு தான் சொன்னிச்சு. நீங்க தான் உள்ள இருந்திருக்கீங்க.
என்னங்க
அப்ப இடம் உங்களுக்கு தான் தெரியும்.
3 பேருக்குமே இடங்கிறது தெரியும், 3 பேருமே காட்டலாம்.
எப்படி தெரியும்?
இருந்தாலும் இடத்தின் தலைவி நான் சொன்னா அவங்க காட்டுவாங்க. உங்களுக்கு மான்குட்டி தானே பிடிக்கணும்.
எங்க தலைவிங்கிற பொறுப்புல இருக்க நீங்க, நானே வேடர் கூட்ட தலைவன் தான். என்னைய கூட்டிட்டு போக வேண்டியது. நானும் ஒரு தலைவன், நீங்க ஒரு தலைவி.
இதுக்காக எல்லாரும் நீங்க தலைவன் சொன்னா நம்ம நம்ப முடியுமா?
நான் தலைவன், நீங்க தலைவன் சொன்னா நான் நம்ப முடியுமா?
என்னங்க எங்க அண்ணன் சொன்னப்ப நம்பி தானே என்கிட்ட நின்று பேசிக்கிறீங்க.
அப்ப நம்பிக்கை வேணும் எதுலையுமே. பிறகு
இப்ப இந்த இடத்துல இருக்கிறீங்க, என்னை பார்க்கும்போது தெரியும் தலைவி அப்படின்னு. நீங்க புதுசா வந்திருக்காலும் நீங்க தலைவன் சொன்னா நம்ப முடியுமா?
பாருங்க, நான் தலைவனுக்கு உண்டான தகுதி எவ்வளவு?
சரி அப்படியே தலைவனாகவே இருந்துட்டு போங்க, அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது.
அப்ப நான் தலைவன், நீங்க தலைவி.
உங்க மான்குட்டி இல்ல போறீங்களா இல்லையா நீங்க?
ஒண்ணு மான்குட்டியை தாங்க, இல்லைன்னா நீங்க வாங்க.
நான் எதுக்கு?
ஏதாவது ஒண்ணு பிடிச்சிட்டு போனா
சரி உங்க மான்குட்டி இந்த இடத்துல இல்ல அப்படின்னு நான் நிரூபிச்சுட்டேன்.
இந்த மான்குட்டி இங்கெல்லாம் இருக்குன்னு நான் நிரூபிச்சுட்டா
நீங்க என்ன சொல்லணும் நான் செய்யறேன்.
நீங்க என் கூட வந்துடுறீங்களா? இந்த மான்குட்டி இங்கெல்லாம் இருக்குன்னு நான் நிரூபிச்சிடறேன், என் கூட வந்துருங்க.
நான் எதுக்கு?
நிரூபிச்சுட்டா அவரை போட்டி
சரி அப்ப நான் நிரூபிச்சுட்டா மான்குட்டி இல்லைன்னு சாணியில விட்டுருவீங்க, ஞாபகத்துல வச்சுக்கோங்க.
நான் உங்களோட வந்துடுறேன். அங்கிட்டு போய் ஏதாவது ஒரு குட்டி இருக்கு, அதை போய் பிடிச்சிக்கோங்க.
ஏற நீ எனக்கு அண்ணன் வேணும், ஒழுங்கு முறையா வாய முடிட்டு உட்காந்துரு.
இன்னே எனக்கு எதிரிகள் இவ்வளவு பேர் இருக்கிய, அது இந்த குட்டினா மட்டும் இவ்வளவு எதிரி இருக்கிய, அது ஏன்னு தெரியல.
எந்த குட்டினா?
இந்த நான் பிடிக்க வந்த குட்டி
இந்த மான்குட்டியா? இந்த மான்குட்டி என்னன்னு தெரியல, அதிக இதுவா இருக்கு, என்னன்னு தெரியல.
அதுதான் என்னன்னு தெரியல. உள்ள கிடக்கிறவனு அவன் ஒரு மார்க்கம் வந்தா பாக்குறான் அந்த குட்டியை என்னன்னு தெரியல.
ஏது அந்த மான்குட்டியவா? உங்க மான்குட்டியவா? எங்க உங்க மான்குட்டி எல்லாரும் கண்டவங்க எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்காங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட ரோசம் இல்லாம மான்குட்டியை விட்டுக்கிட்டு இருக்கீங்க.
அதான் ஏன் மான்குட்டியை ஆனா அந்த மான்குட்டி என்னவோ என்னைய தானே பாக்குது.
என்னது?
எத்தனை பேர் வேணாலும் அதை பார்க்கலாம், ஆனா இது என்னைய தானே பாக்குது.
ஏன் உங்களே பாக்குது?
என் மேல ஆசை வேற என்ன
ஆசை கிடையாது, பிடிச்சிருவாங்களோ பிடிக்க மாட்டாங்களோ அப்படின்ற பயம்.
இல்ல.
ஏன்னா மானே மிரண்டு பார்க்கக்கூடிய தன்மை அதுக்கு. அப்ப உங்களை பார்த்தோன்னே பயந்து ஒளிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
அது அப்படி இல்லைங்க. இப்ப பிடிப்பாரா, நம்ம கொஞ்சம் நேரம் கழிச்சு பிடிப்பாரா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கே தவிர மிரண்டு போகல.
ஏங்கிக்கிட்டு இருக்காத நேரம் வெளியில வந்திருக்கணுமே, அப்படியே உள்ள இருந்தாலும்.
அப்படி இல்லைங்க. பொதுவாகவே மான் பெண்மான், பெண்களுக்கு எப்பவுமே பாருங்களேன், புருஷன் வந்து என்ன பண்ணணுமா, புருஷன் வந்து நம்ம இடத்துல இருக்கணும்னு நினைப்பாங்களே தவிர நம்ம போய் அவருக்கு அவர் வந்து கூப்பிட்டாலும் உடனே என்ன சொல்றது, போங்க. அது இருக்கணும். அதான் பெண். அதனாலதான் அச்சம் மனம் நாணம் மெய்ப்பு என்று சொன்னார்கள் பெண்களுக்கு உண்டான குணங்கள்.
ஆமா.
அப்ப எப்பேற்பட்ட தன்மை இருக்க வேண்டும் நிச்சயமாக. இந்த மான் பெண்குட்டி அதனால எப்ப பிடிப்பாரா, நம்ம நேரம் கழிச்சு பிடிப்பாரா அப்படின்னு நினைத்து எனக்காக ஏங்கி கொண்டிருக்கிறதே தவிர என்னை கண்டு பயப்படல.
ம் காத்துக்கிட்டு இருக்க.
அது உண்மை.
ம் சரி பயப்படலன்னா புடிச்சுக்கிட்டு போங்க, யாரும் வேண்டானா?
அதனாலதான் நீங்க வாங்கிற.
சரி வாங்க போ.
ஆமா,
இப்ப வாங்கணும் கூப்பிட்டு வேகமா வருவீங்களே என்ன?
இல்ல மானை பிடிக்கிறதால வேலை.
ஜாதி சொன்ன கூட்டத்திலே இப்படி பாருங்க.
நியாயமா நடந்துக்கணும் எப்பொழுதுமே. ஒரு விஷயம் நீங்க பாடினா
என்ன இப்ப என்ன நியாயமா நியாயம் தவறு என்ன பண்ணிட்டேன்?
ஏன் மண்டை அப்படி
இது வரைக்கும் உங்களை மரியாதை குறைச்சலா எதுவும் பேசுறேன்
அடி மானே ஒன்ன தானே எண்ணி நானே வாடுறேன்.
நான் தானே இப்ப பாடினேன்.
பாட்டு நான் தானே பாடணும்.
நீங்க தான் பண்ணணும்னா அப்ப பாடி இருக்கணும்னா நான் பாடினதுக்கு அப்புறம் எதுக்கு பாடுறீங்க?
ராவ தண்ணி போட்டு கிட்டு நானே பாடுறேன். மானே ஒன்ன தானே எண்ணி நானே வாடுறேன். ராவ தண்ணி போட்டு கிட்டு யானை வாடுறேன். அடி ஆத்தே ஆத்தே அடி மாச காத்தே,
ஆத்தே ஆத்தே ஆடி மாத்த காத்தே.
அடி ஆத்தே ஆத்தே அடி மாச காத்தே, என் மனச மாத்தி போட்ட மல்லாக்க. நம்பர் பார்த்து நீ சுவிட்ச் பண்ணும் போது உன்னை தெரிஞ்சுக்கிட்ட என்ன நல்லா.
நம்பரே அழிச்சிட்டேன்.